Welcome to V Homes and Properties. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த இடம் எங்கே இருக்குன்னா, Salem கோரிமேட்லேருந்து உயிரியல் பூங்கா போகிற வழிங்க, அங்கே தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா உயிரியல் பூங்கா போகிற வழியில் இந்த லேண்டானது இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 30 அடி அகலம், 50 அடி நீளம், மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 1500 சதுரடி நிலம். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி 2900 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது. ஒரு 1500 சதுரடி இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. வெஸ்ட் ஃபேஸிங்காக இருக்குது. இதில் நீங்கள் வந்து நார்த் ஃபேஸிங் வச்சு வீடு கட்டிக்கலாம், சவுத் ஃபேஸிங் வச்சு வீடு கட்டிக்கலாம், வெஸ்ட் ஃபேஸிங் வச்சு வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் நிறையா குடியிருப்புகள்லாம் நிறையா இருக்குதுங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா உயிரியல் பூங்கா போகிற வழியில் இடம் கேட்குறீங்க, இடம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது இன்றைக்கி பட்ஜெட் வைஸாக பார்க்கும்போது ரொம்ப ஒரு கம்மியான ப்ரைஸில் தான் வந்திருக்கு. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சதுரடி 2900 ரூபா. இதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இதில் நேரம் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கிற பாருங்கள், நம்ம கீழே டிஸ்பிளே நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு உங்கள் பேரில் அதை நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு இடமா இது அமையுங்க. நல்ல ஒரு இடமா தான் இருக்குது. மீண்டும் ஒரு முறை Salem டு, அதாவது பார்த்திங்கன்னா Salem கோரிமேடு, அதிலிருந்து பார்க்கும்போது உயிரியல் பூங்கா போகிற வழியில் இந்த இடமானது இருக்குது. ஸோ நேர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் சிம்பிளை ஆல் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.